ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங்ப்பா. இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான சட்னி தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் முளைச்ச முருங்கைக்கீரை கீழ்த்தரத்தில் வச்சுருக்கேன். கீழ்த்தரத்துலையும் மேல் தரத்துலையும் பிரண்டை வச்சுருக்கேன். அவ்வளோ ஒரு கட்டு கிடச்சிச்சு இன்றைக்கி. நல்லா ஒரு நல்லா இதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசிட்டு அதையும் ஆஞ்சிட்டு இதையும் அலசிட்டு வச்சுக்கிட்டு ரெடியாக வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் வெங்காயம், தக்காளி, பட்டை வத்தை, கடலை, இது கடலெண்ணெய் யூ யூஸ் பண்ணக்கூடாது, நல்லெண்ணெய். இது கொஞ்சம் நான் காட்ட மாற கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு காலையில் சமைக்கும்போது, பன்னெண்டு பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்போது. அதனால் முருங்கைக்கீரையில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குமா, நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்குது, உடல் சோர்வை நீக்கும், இரத்த சர்க்கரை அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், எலும்புகளை வலுப்படுத்தும், சருமம் சருமங்கள் ஆரோக்கியம் மேம்படும். வாங்க இப்போ இங்கே பாருங்கள், ஒரு கட்டு வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி வந்து நான் முருங்கைக்கீரையை ஆஞ்சிட்டேன். இது வந்து தோட்டத்தில் பறித்த ஒரு கட்டு பாருங்கள், எவ்வளோ நம்ம ஹார்ட் ஒர்க்கு கிடைத்த ஒரு பரிசு. நம்ம தோட்டத்திலேயே இதை ஆஞ்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஊற்றணும். நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்பூனு கடுகு, கடலைப்பருப்பு, பட்டை வத்தை எல்லாம் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சி பெரிய வெங்காயம் மூணு, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு. இப்போ முருங்கைக்கீரையும் நான் இந்த பிரண்டையும் நல்லா ஆஞ்சிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். ரொம்ப அரிபரி கடையில் தான் இந்த இதை எடுத்தேன். அதனால் இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து கொத்தமல்லியோ கருவேப்பிலை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல கொத்தமல்லியும் கருவேப்பிலையும், ஏன்னா இந்த ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். இதில் வந்து சீரகம் வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்கோங்க, நான் அதை காமிக்கலை. ரெண்டு தக்காளி, ஒரு கப்பு சின்ன வெங்காயம், ஒரு கப்பு வந்து பிரண்டை, ஒரு கப்பு வந்து ஈவனாகவே எடுத்துக்கோங்க முருங்கைக்கீரை. ஏன்னா முருங்கைக்கீரை வந்து தனியாகவும் இதே இன்க்ரீடியண்ட்டை வச்சு செய்யலாம். பட் இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக வந்து பிரண்டையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து போட்டு செஞ்சேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. சாதத்துக்கு, சைடிஷ்க்கு, நம்ம வந்து தோசைக்கு, இட்லிக்கு, கஞ்சிக்கு, கூழுக்கு எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் நான் பட்டவத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பேன். காரம் அது வந்து கடலைப்பருப்பு சேர்க்கும் போது அந்த காரத்தன்மையை எடுத்துரும். கலர் கலர் கொடுக்குறதுக்காக தான் நான் நிறையா போடுவேன். பட்டு அந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் வந்து அந்த காரத்தை அப்படியே கம்ப்ளீட்டாக எடுத்துரும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒவ்வொருத்தவங்களும் கேட்கலாம், என்ன இவங்க நிறையா காரம் சேர்ப்பாங்களான்னு. காரமே எடுக்காது. அதுமாரி இட்லி பொடியிலேருந்தே அப்படி தான் போட்டிருந்தேன். பட் காரம் இருக்காது, கலருக்காண்டி நிறையா போடுவேன். அது ஈவன் ஆயிரும், கடலைப்பருப்பு உரப்பு எடுத்துரும். இப்போ வந்து வாங்க நல்லா வதக்கிட்டோம். முருங்கைக்கீரை நல்லா வதங்கிருச்சு, இப்போ பிரண்டையும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்சி சாரில் தேவையான அளவு உப்பு போட்டு, நம்ம மறந்துடாதீங்க புளி வந்து நிறையா போடணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு அரை லெமன் அளவுக்கும் வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சு போட்டுருங்க வதக்கும் போதே. இங்கே பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு யம்மியான ஒரு முருங்கைக்கீரை ப்ளஸ் பிரண்டை சேர்த்து சட்னி. இது உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. முருங்கைக்கீரை வந்து மறுபடியும் சொல்கிறேன், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. உடல் சோர்வை வந்து க ஒரு க நல்ல ஆரோக்கியமாக்கும், இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும், எலும்புகளை வலுப்படுத்தும், சரும ஆரோக்கியம் மேம்படும், இரும்பு சத்துக்கள், விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்தது. இது வந்து கண்டிப்பாக வந்து எடை மேலாண்மைக்கு வந்து ஒரு நன்கு அமையுது இந்த முருங்கைக்கீரை சட்னி. இதில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ட் பண்ணலாம். முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை சூப்பு. பட் இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தேன். ஆனால் இவங்களுக்கு தெரியாது முருங்கைக்கீரை போட்டது. முருங்கைக்கீரை தங் திங்க மாட்டாங்க. அதனால இப்படி நான் பண்ணி இவங்களுக்கு வந்து பிரண்டை சட்னி, தக்காளி சட்னின்னு ஏமாற்றி இட்லி தோசைக்கு வச்சு ஸ்கூலுக்கும் கொண்டு போயிடுவாங்க, வெரைட்டி ரைஸும் கொண்டு போயிடுவாங்க. அன்றைக்கி தோசையும் இட்லியும் கொண்டு போனாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மற்றபடி ஒரு கப்பு முருங்கைக்கீரை, ஒரு கப்பு பிரண்டை வீட்டில் முளைச்சதான் ரெண்டுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமானது. மறுபடியும் சொல்கிறேன், முருங்கைக்கீரை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடல் சோர்வை வந்து நீக்கும், இரத்த சர்க்கரை அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், சரும ஆரோக்கியம் படும், இரும்பு சக்தி, விட்டமின்ஸ்கள் நிறையா இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறையா இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இப்படி பிரண்டையும் பிரண்டையும் வந்து பசியின் பசியை வந்து தூண்டும். அதனால் அதுலேயும் வந்து நன்மைகள் இருக்குது, இதுலேயும் நன்மைகள் இருக்குது. நம்ம பதிவுகளை போய் பாருங்கள். பிரண்டையை தனியாக போட்டிருக்கேன் எப்படி பண்ணணுன்ட்டு. இது பிரண்டை ப்ளஸ் முருங்கைக்கீரை. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.